மாவடிப்பள்ளி தண்ணீர் வழிந்தோடுகின்ற அந்த இடத்திலே தாம்போதிக்கு அருகாமையில் இருக்கின்றோம். கடந்த நவம்பர் மாதமும் மாவடிப்பள்ளியிலே ஏற்பட்ட வெள்ளத்தின் காரணமாக மதரசாவிலே ஓதுகின்ற 4 மாணவர்கள் உட்பட 6 மாவடிப்பள்ளியிலே இறந்திருந்தனர். இன்றும் இந்த இப்பொழுது நீர் பரவுகின்ற ஒரு நிலைமை காணப்படுகின்றது. இருந்தாலும் வாகனங்கள் வரக்கூடிய நிலைமைத்தான் தற்போது இருக்கின்றது. நாளை இதே நிலை தொடருமாக இருந்தால் அல்லது இங்கினியாகலையிலே வான்கதவுகள் திறக்கப்படுமாக இருந்தால் வெள்ள நிலை ஏற்படக்கூடிய அபாயம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. நேற்று இங்கினியாகலையிலே திறக்கப்பட்ட அந்த மின்சாரத்துக்காக திறக்கப்பட்ட நீர் களியோடை பக்கமாக சென்று கொண்டிருக்கிறது. அந்த இடத்திலும் நாளை சில வேளை நீர் வடிந்தோடக்கூடிய நிலைமை அல்லது அதிகரிக்கும் நிலைமை காணப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த முறை ஏற்பட்ட அந்த அனர்த்தத்தின் காரணமாக உயிரிழப்புகள், அதன் பின்னர்கள் பல்வேறுபட்ட விமர்சனங்கள் எழுப்பப்பட்டன. அந்த அடிப்படையிலே இந்த முறை போலீசார் ஏற்கனவே நேர காலத்தினுடைய பாதுகாப்புகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். போலீசார் இரு பக்கம் இருந்து பகுதிகள் வாகனங்கள் செல்வதை அல்லது வாகன ஓட்டிகள் செல்லுகின்ற விதங்களை கட்டுப்படுத்தக்கூடிய நிலைமை காணப்படுகின்றது. அதே போன்று போலீசாருக்கு மேலதிகமாக கிராம உத்தியோகத்தர்களும் இந்த இடத்திலே பணிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த இடத்திலே எங்களோடு கிராம உத்தியோகத்தர், காரைதீவு பிரதேச கிராம உத்தியோகத்தர் அலியார் அவர்கள் இணைந்திருக்கின்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் கிராம உத்தியோகத்தர் அவர்களே.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி
இந்த நிலைமை தொடர்பாக நீங்கள் குறிப்பிடலாம்.
இது ஒவ்வொரு வருடத்திலும் வழமையாக நடைபெறுகின்ற இந்த மகா மழை கடந்த அனர்த்தத்தின் போது ஏற்பட்ட அந்த பேரிடத்தினால் தற்போது எல்லோருடைய கவனத்திலும் எடுக்கப்பட்டதன் காரணமாக தற்போது பெய்து வருகின்ற மழை காரணமாக எங்களுடைய கிரியான கட்டிலிருந்து விடப்படுகின்ற நீரை சிறிய சிறிய அளவாக திறந்து விடப்படுவதனால், சரியான நீர் முகாமைத்துவம் செய்து திறந்து விடப்படுவதனால் அந்த நீரை நாங்கள் ஏனைய மக்களுக்கு பாதுகாப்பாக அந்த நீரை பிரதான வீதியை கடந்து செல்வதற்கான முன்னாயத்தங்களை நாங்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். இந்த நடவடிக்கையில எங்களுடைய காரைதீவு பிரதேசத்துக்கான போலீஸ் உத்தியோகத்தர்கள், இராணுவத்தினர்கள் மற்றும் எங்களுடைய காரைதீவு பிரதேச செயலக பிரதேச செயலாளர் உட்பட அந்த பிரிவுகளுக்கு பொறுப்பான கிராம உத்தியோகத்தர்கள் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவில் கடமையாற்றுகின்ற எங்களுடைய கிராம மட்ட உறுப்பினர்கள் எல்லோரும் இணைந்து நாங்கள் அதை ஒரு குரூப்பாக இந்த நடவடிக்கையை முன்னெடுக்கின்றோம்.
நன்றி கிராம அலியார் அவர்களே.
நன்றி.
உங்களோடு ஒரு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த இடத்திலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது அவர்கள் குறிப்பிட்டது போன்று முகாமைத்துவம் செய்யக்கூடிய அளவிலே நீர் திறந்து விடப்படுமாக இருந்தால் அல்லது அதற்குரிய உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்படுமாக இருந்தால் பொதுமக்களுக்கு வருகின்ற இழப்புகள் குறைவாக இருக்கும் என்று நாங்கள் கருதுகின்றோம். ஆகவே தற்போதைய மாவடிப்பள்ளி நிலைமை இவ்வாறு இருக்கின்றது.
நிலைமைகள் மாறுகின்ற பொழுது அல்லது அதிகரிக்கின்ற பொழுது நாங்கள் மீண்டும் உங்களை சந்திக்கலாம். நன்றி.